இறந்த பிறகு தெய்வமான மாசாணி அம்மன் இப்போதும் நீதி தெய்வமாக பரிபாலனம் செய்து மக்களை காத்து கொண்டிருக்கிறாள். பக்தர்கள் தங்களது மனக்குறைகளை ஒரு துண்டு சீட்டில் எழுதி அம்மனின் கையில் கட்டிவிடுகிறார்கள். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி அவர்களின் துயர் துடைத்து அவர்களை காப்பதில் முதன்மை கடவுளாக திகழ்கிறாள் மாசாணி. இங்கு ஒரு தேங்காய், 2 பழம், 100 கிராம் மிளகாய் ஆகியவற்றை அம்மனிடம் கொண்டு செல்கிறார்கள். பிறகு கோவிலுக்கு முன் இருக்கும் நீதிக்கல்லில் அரைக்கப்பட்ட மிளகாயை பூசி தமக்கான நீதியை வேண்டுகிறார்கள். அதற்கு பிறகு அம்மன் அவர்களது வேண்டுதலை ஏற்று தகுந்த தீர்ப்பை நிச்சயம் வழங்குவாள் என்ற மன நிம்மதியுடன் திரும்புகிறார்கள் பக்தர்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் அடுத்த 90 நாட்கள் கழித்து மாசாணிக்கு எண்ணெய் காப்பு செய்து நன்றி கடன் செலுத்துகிறார்கள். கோவிலுக்கு முன் இருக்கும் மரத்தில் மஞ்சள் பூசி எலும்பிச்சம்பழத்தை தொங்கவிட்டும் வழிபடுகிறார்கள்.